அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்க சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ண உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. ஆண்டவர் உங்கள் மூலமாக அநேகரை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளின் தியானத்திற்கு என்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனம். பத்தாவது வசனத்தின் பின்பகுதி, என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை, வசனத்தை பார்க்கிறோம். வாக்குத்தத்தமான வார்த்தை, வசனம். என்னுடைய நீதியின் வலது கரத்தினால நான் உன்னை தாங்குவேன், நீ பயப்படாதே, உன்னுடனே கூட நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். உன்னோடு கூட இருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். திகையாதே, கலங்காதே, நான் உனக்கு சகாயம் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த ஆண்டவர் தான் உங்களை நீதியின் வலது கரத்தினால உங்களை நடத்துகிறார். எந்த காரியத்தை குறித்து கலங்கி போயிருக்கிறீங்களோ, திகைத்து போயிருக்கிறீங்களோ, பலன் இல்லாமல் ஐயோ என்னுடைய பலனெல்லாம் குன்றி போயிருக்குதே அப்படின்னு சொல்லி கவலையோடு இருக்கிறீங்களா? இந்த நாள் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய நீதியின் வலது கரத்தினால நான் உங்களை பலப்படுத்துவேன், நான் உங்களை வழி நடத்துவேன் என்று சொல்லுகிறார். உன் இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிற ஆண்டவர், நீ பயப்படாத, திகையாத, கலங்காத, நான் உன் கூட இருக்கிறேன். நீங்க எதை குறித்து பயந்து கலங்கி திகைத்து போயிருக்கிறீங்களோ அந்த காரியங்களை நீங்க கடந்து செல்லும்படியாக ஆண்டவர் உங்களுடைய வலது கரத்தை பிடித்து உங்களை நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாள்ல இந்த வசனத்துக்கு நீங்க ஒப்பு கொடுங்க, விசுவாசிங்க. உங்க கரத்தை ஆண்டவருடைய கரத்துக்குள்ள இணைத்து கொள்ளுங்க. ஆண்டவரே, நீங்க என்னை நடத்துங்கப்பா, என்னுடைய இவ்வளோ பெரிய போராட்டத்துல இருந்து, கவலையில இருந்து, பிரச்சனையில இருந்து, தேவையில இருந்து ஆண்டவரே நீங்க எங்களை நடத்துங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய கரத்துல நீங்க ஒப்பு கொடுத்து விட்டு கொடுத்து பாருங்க. அற்புதமாய் ஆண்டவர் உங்களை வழிநடத்த உண்மையுள்ளவராயிருக்கிறார். இந்த வசனங்களை விசுவாசிங்க. ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாள்ல கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா, நீதியின் வலது கரத்தினால இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் கரம் பிடித்து நடத்துவீராக. கலங்காதே, திகையாதே, பயப்படாதே என்று சொன்ன கர்த்தர் அவர்களை ஆண்டவரை எல்லா பயத்திற்கும் விலக்கி மறைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.